ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். உலகெங்கும் உள்ள தமிழ் நெஞ்சங்களுக்கும் ஆன்மீக சொந்தங்களுக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிடர் கண்ணன் சின்னராஜ். இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியதுங்க கன்னி ராசி கன்னி லக்ன அன்பர்களுக்கு சுக்கிரன் பகவான் பயிற்சி பலன்கள் சாதகமான ஒரு சூழ்நிலையை கொடுக்குமா அல்லது ஒரு பாதகமான ஒரு சூழ்நிலையை கொடுக்குமா அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோங்க. நம்மளுடைய சேனலை முதன் முதலாக பார்க்கக்கூடியவங்களாக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. சரி, இந்த சுக்கிர பகவான் பயிற்சி அப்படிங்கிறது எந்த தேதியிலிருந்து எந்த தேதி வரைக்கும் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, விசுவாவசு வருடம் தை மாதம் 22ஆம் தேதி வியாழக்கிழமை 5/2/2026 அன்று மகர ராசியில் இருந்து கும்ப ராசிக்கு பயிற்சியாக போகிறாருங்க. அதே சமயம் மாசி மாதம் 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 1/3/2026 வரை கும்ப ராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறாருங்க. அப்போ அந்த சஞ்சாரம் செய்யும் இந்த ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது கன்னி ராசி அன்பர்களுக்கு சாதகமாக பாதகமாக அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தை மாதத்தில் ஒரு கடைசி ஒரு 8 நாட்களுக்கும் மாசி மாதத்தில் முதல் ஒரு 17 நாட்களுக்கும் பயிற்சியாகி பலனை கொடுக்க இருக்கிறாருங்க. அப்படி இந்த கொடுக்கக்கூடிய இந்த ஒரு பலன்கள் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, கன்னி ராசி அன்பர்களுக்கு மகர ராசியில் ஒரு 8 நாட்கள் அப்படின்னா தை மாதம் கடைசி ஒரு 8 நாட்கள்ங்க. சரிங்களா? அந்த 8 நாட்களுக்கு வந்து பார்க்க கன்னி ராசி அன்பர்களுக்கு 5ஆம் இடத்தில் மகர ராசி 5ஆம் இடம்னா என்னங்க, பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திர பாக்கியாதிபதி கொடுக்கக்கூடிய இடத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்துட்டு இருக்கிறாருங்க. சரிங்களா? அப்போ அந்த சஞ்சாரம் செய்யும் இந்த காலகட்டம் இது நன்மையா தீமையா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கன்னி ராசி அப்படின்னாங்க கன்னி ராசிக்கு உத்திர நட்சத்திரம் 2, 3, 4 பாதமும், அஸ்த நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதமும், சித்திர நட்சத்திரம் 1, 2 பாதமும் சேர்ந்தது தாங்க இந்த கன்னி ராசி. கன்னி ராசிக்கு அதிபதி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா புதன் பகவானுங்க. அந்த புதன் பகவான் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களோட ராசிநாதன் 1க்கும் 10க்கும் உடையவங்க. அதாவது 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கும் 1ஆம் இடமான கன்னி ராசிக்கும் அதிபதி புதன் பகவான். அந்த புதன் பகவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணக்கு வழக்கு, அறிவு, திறமை, கூர்மையான புத்தி கொண்ட அதிபதியான ஒரு கிரகம் தாங்க இந்த புதன் பகவான். அப்பேற்பட்ட கன்னி ராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடத்தில் தை மாதத்தில் கடைசி 8 நாட்களுக்கு நின்று பலன் தர இருக்கிறான்னா, அந்த கடைசி அந்த 5 நாட்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 8 நாட்களுக்கு சுக்கிர பகவானுடைய கன்னிராசியினுடைய பலன் எப்படிங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, திரவிய லாபம். எப்படிங்க திரவிய லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குதுங்க. ஏன்னா அந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா கன்னி ராசிக்கு 2 குடி, அதாவது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்துக்கு அதிபதியானவர்.
அதே போல் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதியானவர் சுக்கிர பகவான். அவர் போய் எங்கே 5ஆம் இடத்துல நிற்கிறார். அப்போ 5ஆம் இடத்துல நிற்கும்போது என்னங்க, திரவிய லாபம், திருமண பக்கமெல்லாம் நமக்கு பண வரவு, திருமண திசையெல்லாம் நமக்கு ஆதாயங்கள் கிடைக்கணும், திருமண பக்கமெல்லாம் நமக்கு நன்மைகள் கிடைக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு தை மாதத்தில் கடைசி 8 நாட்களுக்கு கொடுக்குறாருங்க. சரிங்களா? அந்த கடைசி அந்த 8 நாட்கள் அப்போ அந்த பலனை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும்போது அதே 8 நாட்களில் வந்து பார்க்க நமக்கு நன்மை கொடுக்கக்கூடிய இடத்துல இன்னொரு கெட்டதும் ஒன்று இருக்குதுங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா ரோகம். ரோகம்னா இப்போ அப்படின்னா என்னங்க, நோய் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு ஒரு தாக்கம் ஏற்படுத்துவார். நோய் சார்ந்த வகையில் ஒன்று கன்னிராசிக்காரர்களுக்கோ அல்லது கன்னிராசி குடும்பத்தில் இருக்கக்கூடிய யாருக்காவது ஒருத்தருக்கோ ரோகம் அப்படிங்கிற ஒரு வழியில் பிரச்சனைகள் ஏற்படுத்துவார். உடல் ரீதியான தொந்தரவு, உடல் ரீதியான பாதிப்புகள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்தில் இருக்குதுங்க. சரிங்களா? இது எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டீங்கன்னா தை மாதம் கடைசி ஒரு 8 நாட்களுக்கு மட்டுங்க. இது சுக்கிர பகவான் உங்களோட ராசிக்கு 5ஆம் இடத்தில் நின்று கொடுக்கக்கூடிய ஒரு பலன். சரிங்க. அப்போ அடுத்தது சுக்கிர கன்னி ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு போயிடுவாருங்க, கும்பராசிக்கு. கும்பராசியில் போய் நிற்கும்போது சுக்கிர பகவான் உங்களுக்கு எந்த மாதிரியான யோகத்தையும் பலனையும் கொடுக்க போகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா கட்டாயமாக மனக்கவலைகளை உண்டாக்குவார், கஷ்டத்தை கொடுப்பார், நஷ்டத்தை கொடுப்பார், பிரச்சனைகளை உண்டாக்குவார், ஏகப்பட்ட வகையில் பாதிப்புகளை ஏற்படுத்துவார். ஏன்னு கேட்டிங்கன்னா தனஸ்தானத்துக்கு அதிபதியானவர் 6ஆம் இடத்துல போய் மறையிறார். அப்போது நம்ம காசு பணம் தனமே போய் 6ல் போய் மறையும் போது என்ன பண்ணும்? மனக்கவலைகள் கொடுக்குமா? ஒன்று. ரெண்டாவது, பாக்கியாதிபதி 9ஆம் இடத்துக்கு அதிபதியான சுக்கிரன் பாக்கியாதிபதி 6ஆம் இடத்துல மறையும் போது எக்காரணத்தை கொண்டு நமக்கு நஷ்டத்தை ஏற்படுத்துவார். அப்போ பாக்கியம் நமக்கு முடக்கப்பட்டு போயிடும், கொடுப்பனைகள் இல்லாமல் போயிடும் இல்லைங்களா? அப்போது அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் மாசி மாதம் ஒரு 17 நாட்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்முடைய குடும்ப ரீதிக்கு கன்னி ராசிக்காரர்களுடைய குடும்பத்துக்கு கட்டாயமாக ஏகப்பட்ட கஷ்டம், பண ரீதியான நஷ்டம், சரிங்களா, பொன் பொருள் கஷ்டத்தை கொடுக்கும், நஷ்டத்தை கொடுக்கும், அதாவது விரயங்கள் ஆகும், இது அத்தனையுமே கொடுக்குங்க. சரிங்களா? எந்த ஒரு மனநிலையிலுமே நீங்கள் நல்ல ஒரு மனநிலையை வச்சு நீங்கள் இருக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகள் இந்த இடத்துல உங்களுக்கு கிடையவே கிடையாதுங்க. சரிங்களா? ஆக இந்த சுக்கிரன் பெயர்ச்சி அப்படிங்கிறது முழுக்க முழுக்க கன்னிராசி கன்னி லக்ன அன்பர்களுக்கு முழுமையான ஒரு சாதகத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லைங்க. ஒரு 100க்கு ஒரு 20% மட்டும்தான் உங்களுக்கு சாதகமான ஒரு பலனை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கே தவிர 80% உங்களுக்கு பாதகமான ஒரு சூழ்நிலைகள் கொடுக்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்குதுங்க. மனக்கவலை மனக்கஷ்டங்கள் உருவாகக்கூடிய அளவுக்கு இதில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குதுங்க. சரிங்க, இதுதான் இந்த சுக்கிர பகவானோட பயிற்சி பலன்கள் இப்படி இருக்குதுங்க. பொதுவாக நம்மளோட தொழில் எப்படிங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா உங்களோட தொழில் ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா புதன் பகவான் அந்த ஒரு நேரகால கட்டத்தில் இப்போதைக்கு உங்களுடைய 5ஆம் இடத்துல வந்து நிற்கிறாருங்க. உங்களோட ராசிநாதன் புதன் 5ஆம் இடத்துல போய் நிற்கிறார். அப்போ தொழிலில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குமா அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த ஒரு வருஷம் ஒரு காலகட்டத்தில் இருந்தே நீங்கள் வந்து தொழிலில் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கிறீங்க. அதில் மாற்று கருத்து கிடையாது. பதவி, பட்டம், பொறுப்பு, புகழ இருந்தவங்க கூட அதிலிருந்து கீழ்ப்படி இறங்கி தான் வந்திருப்பீங்களே தவிர மேல்படிக்கு போன அளவுக்கு நீங்கள் கண்டிப்பாக இல்லைங்க. ஆனால் இருந்தாலும் இந்த தை மாதத்தில் ஒரு 8 நாள், மாசி மாதத்தில் ஒரு 17 நாள் உங்கள் தொழில் எப்படிங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஓரளவுக்கு சுமாராக இருக்குங்க. சரிங்களா? பயப்பட வேண்டியது ஒன்றும் கிடையாது. சரிங்களா? அதே போல் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுடைய தொழில் ரூபத்தை வந்து பார்க்க நீங்கள் அதிகப்படியான நம்பிக்கையை யாரையும் நீங்கள் நம்ப வேண்டாம், நம்பி நினச்சி இருக்க வேண்டாங்க நீங்கள். சரிங்களா? உங்களுடைய அறிவுக்கு என்ன படுமோ அதை மட்டும் நீங்கள் செய்துட்டு வாங்க, உங்களுக்கு நன்மைகள் கொடுக்கும். அதே போல் கன்னிராசிக்காரர்களுக்கு திருமண யோகம் எப்படிங்க இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு திருமண பாக்கியத்தில் எந்த விதமான ஒரு குழப்பமோ எந்த விதமான ஒரு தடையுமோ கிடையாதுங்க. நினச்ச மாதிரி நடக்கும், குறித்த மாதிரி அமையும். சரிங்களா? திருமண யோகத்தை விட காதல் யோகம் அப்படிங்கிறது அற்புதமாக இருக்குதுங்க. காதல் பாக்கியம் அப்படிங்கிறது அட்டகாசமாக இருக்குதுங்க. கட்டாயமாக லவ் பண்ணிட்டு இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் பார்த்துக்கோங்க, கரெக்டாக தை மாதத்துல இருந்து மாசி மாதம் முடிகிறதுக்குள்ளே ஆணாக இருந்தால் பெண்ணை கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணிடுங்க, பெண்ணாக இருந்தால் ஆணை கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணிடுங்க. ஒன்று நீங்கள் அவங்க வீட்டுக்கு முன்னாடி நிற்பீங்க, இல்லைன்னா பெண் உங்கள் வீட்டுக்கு முன்னாடி வந்து நிற்கும். கண்டிப்பாக இது நடக்கும், வேணும்னா பாருங்கள். சரிங்களா? அந்த மாதிரியான சூழ்நிலை இருக்குது. ஏன்னா லவ் அப்படிங்கிறது இடத்துக்கு இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் மிக பிரமாதமாக இருக்குதுங்க, அற்புதமாக இருக்குது. அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. காதல். கல்வி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கல்வி அதாவது உங்களுக்கு வந்து பார்க்கும்போது சிறப்பாக இருக்கும், ஒன்றும் பயப்படக்கூடிய அளவுக்கு இல்லை. கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து படிச்சிங்கன்னா நீங்கள் கிளாஸ் ஃபஸ்ட்டு வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் கூட உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் நீங்கள் மந்தமான சூழ்நிலையை இருப்பீங்க, அது உங்கள் மனசை நீங்கள் தடப்படுத்திக்கோங்க. சரிங்களா? அப்போது அதுக்கு அடுத்தபடியாக அப்படின்னு வச்சு பார்க்கும்போது இந்த சுக்கிர பகவான் பயிற்சினால் கன்னிராசி கன்னி லக்ன அன்பர்கள் இந்த 25 நாட்களுக்கு நீங்கள் அனுபவிக்கக்கூடிய அடையக்கூடிய பலன்கள் இதுதாங்க. இந்த பலன்கள் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் கண்ணன் சின்னராஜ். நன்றி, வணக்கம்.